அனைவருக்கும் வணக்கம். TNPSCயில் கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 2 3 4 1. பொக்கிஷம் அப்படிங்கிறது செல்வம், சாஸ்தி அப்படின்னா மிகுதி, விஸ்தாரம் பெரும் பரப்பு, சிங்காரம் அழகு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. செகண்ட் கொஸ்டின், விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் எவ்வகை விடை? மறுவிடை. ஆப்ஷன் பி மறுவிடை. விடை வகையை தேர்ந்தெடுக்க. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறல் இனமொழி விடை. ஆப்ஷன் டி இனமொழி விடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான தேர்ந்தெடு. ஜேர்னலிசம். ஜேர்னலிசம் அப்படின்னா இதழியல். ஆப்ஷன் சி இதழியல். பொருத்தமான தேர்ந்தெடு. மீடியா அப்படின்னா ஊடகம். ஆப்ஷன் ஏ ஊடகம். மீடியா அப்படின்னா ஊடகம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், உவமை தொடர்கள் உணர்த்தும் பொருட்களை பொருத்துக. குன்றிலிட்ட விளக்கு போல் அப்படின்னா பரவிய புகழ், வேலியே பயிர் மேய்ந்தது போல் கடமை தவறுதல், உடலும் உயிரும் போல் அப்படின்னா மனமின்றி துணை, கிணற்று தவளை போல் அறியாமை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 3 1 4 2. நெக்ஸ்ட்டு, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அகமது நேற்று வந்தான். Option A. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குதல். பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குக. குறளின் பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா? குறளின் பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அழகு அழகு அன்பு ஆக்கம் ஆற்றல். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்காண்றவற்றில் சரியான வேர்ச்சொல்லை இணையாக கண்டறிக. வேர்ச்சொல் வினைமுற்று. காண் கண்டேன். ஆப்ஷன் பி காண் கண்டேன். நெக்ஸ்ட், வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். சரியான இணையை தேர்க. வேர்ச்சொல் வினைமுற்று. நட அப்படிங்கிறது வேர்ச்சொல், நடக்கிறது அப்படிங்கிறது வினைமுற்று. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்காண்றவற்றில் தவறான வேர்ச்சொல்லை இணையாக கண்டறிக. வேர்ச்சொல் வீழ்ந்தா. வீழ்ந்தா அப்படிங்கிறது வீழ்ந்த அப்படிங்கிறது வேர்ச்சொல். வினைமுற்று வீழ்ந்தனால் வீழ்ந்தனாள். ஆப்ஷன் சி வீழ்ந்தனாள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு.
நெக்ஸ்ட், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. சரியான இணையை தேர்க. வாலண்டியர் அப்படின்னா தன்னறவாளர். ஆப்ஷன் பி வாலண்டியர் அப்படிங்கிறது தன்னறவாளர். கலைச்சொல் அறிதல். கலைச்சொல் அறிதல். கானிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல். மிஸ்லைன் அப்படிங்கிறது ஏவுகணை. காம்படிஷன் அப்படிங்கிறது புணர்ச்சி. ட்ரெஸ்ஸரி கருவூலம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, கருவூலம். Option A 2 4 1 3. Next question, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. லேண்ட் ப்ரீஸ் அப்படின்னா நிலைக்காற்று. லேண்ட் ப்ரீஸ் அப்படிங்கிறது நிலக்காற்று. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பிற மொழி சொற்களுக்கு கலந்த தொடரை கண்டறிக. அதிகாரிகள் உத்தரவு போட்டனர். ஆப்ஷன் பி அதிகாரிகள் உத்தரவு போட்டனர். நெக்ஸ்ட், பொருந்தாத சொல்லை கண்டறிக. சண்டு அப்படிங்கிறது பொருந்தாத சொல். ஆப்ஷன் டி தான் கரெக்ட், சண்டு. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். சோம்பலுக்கு எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. ஆப்ஷன் சி சுறுசுறுப்பு. உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. உதித்த அப்படிங்கிறதுக்கு மறைந்த. ஆப்ஷன் சி மறைந்த. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் அணுகு அப்படின்னா விலகு. ஆப்ஷன் பி விலகு. தோரணை மேடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. தோரணை மேடை அப்படிங்கிறது தோரணம் கூட்டல் மேடை. ஆப்ஷன் ஏ தோரணம் கூட்டல் மேடை. நெக்ஸ்ட், கீழ்கண்ட பத்தினை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாட நூல்கள் மட்டும் போதாது. பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி படிக்க வேண்டும். அதற்கு துணை புரிவன நூல்களே ஆகும். நூலகங்கள் மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். ஆசியாவிலே இரண்டாவது பெரிய நூலகம் சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆகும். இது தரத்தளத்தோடு 8 அடுக்குகளை கொண்டது. இதன் பரப்பளவு மட்டும் 8 ஏக்கர் ஆகும். பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் கிடைக்கும் இடம் நூலகம். ஆப்ஷன் சி நூலகம். நெக்ஸ்ட், கிராமங்களில் இயங்கும் நூலகம் ஊர்ப்புற நூலகம். கிராமங்களில் இயங்கும் நூலகம் வந்து ஊர்ப்புற நூலகம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு 8 ஏக்கர். ஆப்ஷன் பி 8 ஏக்கர். அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவின் இரண்டாவது பெரிய நூலகம். ஆப்ஷன் ஏ இரண்டாவது பெரிய நூலகம். நெக்ஸ்ட், நூலகம் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது நூல் கூட்டல் அகம். ஆப்ஷன் பி நூல் கூட்டல் அகம். சரியானவற்றை எழுது. கூற்று: இந்திய தேசிய இராணுவ படைத்தலைவராக இருந்த திவான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்துமாவும் தமிழர்கள்தான் என்றார். இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்கு உரியவர்கள் தமிழர்கள். கூற்று சரி, காரணமும் சரி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. அவள் அல்லல். ஆப்ஷன் சி அவள் அல்லல். ஒருமை பன்மை பிழையை நீக்குக. மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சொல் பொருள் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. கமுகு அப்படிங்கிறது பாக்கு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கமுகு பாக்கு. பிழை திருத்துதல். சரியான பதிலை தேர்ந்தெடு. ஒரு நகரம். ஆப்ஷன் டி ஒரு நகரம். பிழையை திருத்துதல். சரியான விடையை தேர்ந்தெடு. ஒரு ஊர். ஒரு ஊர். ஆப்ஷன் ஏ ஒரு ஊர். சரியான தொடரை அமைப்பினை குறிப்பிடுக. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்து இடம் உண்டு. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்து இடம் உண்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சிலப்பதிகாரம் எவ்வகை பாவில் அமைந்துள்ளது? அகப்பா. ஆப்ஷன் பி அகவற்பா. வள்ளுவர் தமக்குறள் பாவடியால் வைத்தார் உள்வது எல்லாம் அளந்தோர் ஓர்ந்து என்று வள்ளுவர் புகழ்ந்தவர் பரணர். Option B Paranar. ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் மயிலைநாதர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, மயிலைநாதர். கார்காலத்தை பெரும் பொழுதாக கொண்ட நிலத்தை சுட்டுக. முல்லை. ஆப்ஷன் ஏ முல்லை. கரம்பிடும்பை இல்லார் இத்தொடரின் பொருள் கூறுக அப்படின்னா துன்பம் தராத நல்லோர். துன்பம் தராத நல்லோர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. சரியான இணையை தேர்க. கல் கால். கல் அப்படிங்கிறது படி, கால் அப்படிங்கிறது உடல் உறுப்பு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. விதி வீதி. விதி அப்படிங்கிறது சட்டம், வீதி அப்படிங்கிறது தெரு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். குறில் நெடில் வேறுபாடு அறிந்து எழுதுக. நான் பாடம் படிப்பேன். நான் படம் பிடிப்பேன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பாடம் படம். நெக்ஸ்ட், வேங்கை என்பதன் இரு பொருள் தருக. வேங்கை என்பதன் இரு பொருள் மரம் புலி. ஆப்ஷன் பி மரம் புலி. நெக்ஸ்ட், நான் மட்டுமே தண்டனை ஏற்ற நரகத்தை சேர்வேன் டேஸ் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும். ராமானுஜர். சரியான இணைப்புச் சொல்லை கொண்டு நிரப்புக. ஆனால். ஆப்ஷன் பி ஆனால். நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பணியாள். இவை டேஸ் இல்லாதவர்களுக்கோ மோசமான எஜமான். ஆப்ஷன் பி ஆனால். நெக்ஸ்ட், சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. தொகை சொற்கள் டேஸ் வகைப்படும். எத்தனை. ஆப்ஷன் ஏ எத்தனை. சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. காசி நகரத்தின் பெருமை கூறும் நூல் எது? காசி நகரத்தின் பெருமை கூறும் நூல் எது? எது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, எது. இருக்கு என்ற பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. இருக்கு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆப்ஷன் சி இருக்கிறது. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. எல்லோரும் வேகமாக எங்கே போகிறாங்க? எல்லோரும் வேகமாக எங்கே போகிறார்கள்? ஆப்ஷன் பி பி தான் கரெக்ட். எல்லோரும் வேகமாக எங்கே போகிறார்கள்? நெக்ஸ்ட், நிறுத்தற்குறிகள் எது சரியானது? தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நிறுத்தற்குறிகளை எது சரியானது? கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். காலிங் பெல் அப்படிங்கிறது அழைப்பு மணி. காலிங் பெல் அப்படிங்கிறது அழைப்பு மணி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட், அழைப்பு மணி. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டுபிடி. இது எக்ஸ்பிரிமெண்ட் ரிப்போர்ட் செய்து ஆன்சரை கண்டுபிடிங்கள். இதை செய்முறை மீண்டும் செய்து விடையை கண்டுபிடிங்கள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், விடை வகைகள். இது செய்வாயா என்ற வினாவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது ஏவல் விடை. ஆப்ஷன் ஏ ஏவல் விடை. நிறுத்தற்குறிகளை அறிதல். நிறுத்தற்குறிகள் எது சரியானது? கலாம் ஐயாவை காண்பதை எப்படி? ஆப்ஷன் டி கலாம் ஐயாவை காண்பது எப்படி? அலுவல் சார்ந்த சொற்கள் கலைச்சொல். மோரோபீம் அப்படிங்கிறது உருபன். ஆப்ஷன் டி உருபன். மோரோபீம் அப்படிங்கிறது உருபன். நெக்ஸ்ட், தவறான இணையை தேர்ந்தெடுக்க. டாக்குமெண்ட் பணம். ஆப்ஷன் சி டாக்குமெண்ட் பணம். நெக்ஸ்ட் கொஸ்டின், உவமைகளால் விளக்கப்பெறும் பொருட்களில் பொருந்தாததை தேர்க. விழலுக்கு இறைத்த நீர் போல் பயனுள்ள செயல். ஆப்ஷன் ஏ பயனுள்ள செயல். விழலுக்கு இறைத்த நீர் போல் அப்படிங்கிறது என்ன செயல் அப்படின்னா பயனுள்ள செயல். நெக்ஸ்ட், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. எலியும் பூனையும் போல் அப்படின்னா பகைமை. ஆப்ஷன் சி பகைமை.
எவ்வகை வினா? கவிதா உரை படித்தாள். ஆப்ஷன் ஏ செய்வினை. கவிதா உரை படித்தாள் அப்படிங்கிறது செய்வினை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெழுதுக. அப்துல் நேற்று வருவித்தான். ஆப்ஷன் சி அப்துல் நேற்று வருவித்தான். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். கம்பளம், குன்று, காக்கை, செங்கடல், தேங்காய். கம்பளம், காக்கை, குன்று, செங்கடல், தேங்காய். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. அன்பு, ஆற்றல், இன்பம், ஈடு, உணர்வு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். வேர்ச்சொல்லின் வினையெழ பெயரை கண்டறிக. பாடு அப்படின்னா பாடியவள். ஆப்ஷன் ஏ பாடியவள். நெக்ஸ்ட் வேர்ச்சொல்லின் தொழில் பெயரை கண்டறிக. கான் அப்படின்னா காணுதல். ஆப்ஷன் சி காணுதல். நெக்ஸ்ட் ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அருள், பரிவு, கருணை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இரக்கம். ஆப்ஷன் ஏ இரக்கம். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஆதவன், பகலவன், நாயர் ஆகிய சொற்களை எதனை குறிக்கும்? கதிரவன். ஆப்ஷன் பி கதிரவன். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வாயு, தென்றல், வளி, புயல், சூறாவளி என பல்வேறு பெயர்களில் கூறப்படுவது எது? தேர்ந்து எழுதுக. காற்று. ஆப்ஷன் சி காற்று. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. கொடு, கோடு. கொடு அப்படின்னா கொடுத்தல், கோடு அப்படின்னா நேராக வரைதல். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. 1 மற்றும் 3 சந்திப்பிழை. வாடை காற்று வீசியது. மூணாவது வெயில் சற்று என தணிந்தது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் மரபு பிழையை நீக்கி எழுது. இல்லத்தின் அருகே கூரை வேய்ந்தனர். ஆப்ஷன் சி வேய்ந்தனர். பொருந்தாத சொற்களை எடுத்து எழுதுக. பாக்கு, பஞ்சு, பட்டு, பத்து. பஞ்சுங்கிறது தான் பொருந்தாதது, பஞ்சு. நெக்ஸ்ட் பொருந்தாத சொல்லை கண்டறிக. பண்பு, மஞ்சு, கண்டு, எஃகு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, எஃகு. ஆப்ஷன் ஏ எஃகு. நெக்ஸ்ட் வானமளந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? வானம் கூட்டல் அளந்தது. வானம் கூட்டல் அளந்தது. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? கை கூட்டல் பொருள். ஆப்ஷன் பி கை கூட்டல் பொருள். கைப்பொருளை பிரித்து எழுதுவது. நெக்ஸ்ட் என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? என்று கூட்டல் என்றும். என்றென்றும் அப்படிங்கிறது என்று கூட்டல் என்றும். நெக்ஸ்ட் வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வாசல் அலங்காரம். ஆப்ஷன் சி வாசல் அலங்காரம். நெக்ஸ்ட் ஒருமை பன்மை பிழையை நீக்குக. சரியான தொடரை தெரிவு செய்க. இவை பழங்கள் அல்ல அப்படிங்கிற தொடர் தான் கரெக்ட். இவை பழங்கள் அல்ல, ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சொல் பொருள் பொருத்துக. தெளிவு அப்படின்னா நற்காட்சி, ஓறுதல் அப்படிங்கிறது நல்லறிவு, உவசமம் அடங்கி இருத்தல், பேர்தற்கு அப்படிங்கிறது அகற்றுவதற்கு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 2 4 1 3. சொல்லும் பொருளும் பொருத்துக. குந்த உட்கார, மிசை மேல், கந்தம் கந்தம் மனம், விசனம் அப்படிங்கிறது மேல். ஆப்ஷன் விசனம் அப்படிங்கிறது கவலை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 2 4 1 3. குந்தா அப்படிங்கிறது உட்கார, மிசை அப்படிங்கிறது மேல், கந்தம் அப்படிங்கிறது மனம், விசனம் அப்படிங்கிறது கவலை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். எவ்வகை தொடர்? பூக்களை பறிக்காதேர் அப்படிங்கிறது கட்டளை தொடர். ஆப்ஷன் சி கட்டளை தொடர். சரியான தொடரை தேர்ந்தெடு. எவ்வளவு உயரமான மரம்? உணர்ச்சி தொடர். எவ்வளவு உயரமான மரம் அப்படிங்கிறது என்ன தொடர்னு பார்த்தீங்கன்னா உணர்ச்சி தொடர். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சொல்லின் கூட்டுப்பெயரை காண். பழம் அப்படின்னா பழங்கள். ஆப்ஷன் ஏ பழங்கள். சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. ஆடு மந்தை. ஆடு மந்தை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மந்தை. நெக்ஸ்ட் பொருத்தமான நூலினை தெரிவு செய்க. அல்லில் ஆயினும் விருந்து வாரின் உவக்கும் என்று விருந்தோம்பலின் சிறப்பை விளங்கும் வரிகள் இடம்பெற்ற நூல் நற்றிணை. Option B Natrinai. கலைச்சொற்களை அறிக. சாலின் சோல் அப்படிங்கிறது கலர் நிலம். ஆப்ஷன் சி கலர் நிலம். கலைச்சொற்களை அறிக. அன்சியன்ட் லிட்ரேச்சர் அப்படின்னா பண்டைய இலக்கியம். அன்சியன்ட் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது பண்டைய இலக்கியம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கலை சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. டவுன்லோடு அப்படிங்கிறது பதவி இறக்கம். டவுன்லோடு அப்படிங்கிறது பதவி இறக்கம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் இரு பொருள் தருக. அலை கடல் அலை, அலைந்து திரிதல். ஆப்ஷன் சி அலைந்து திரிதல். இரு பொருள் தருக. ஆறு அப்படின்னா நதி எண். ஆப்ஷன் பி நதி எண். மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. சேவல் கூவும். ஆப்ஷன் ஏ சேவல் கூவுங்கிறது என்ன தொடர்? மரபு பிழையற்ற தொடர். சரியான இணைப்புச் சொல். காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது. டேஸ் பாட்டின் மூளை ஊற்று. நீதான் விடுபட்ட இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. ஏனலில். ஆப்ஷன் சி ஏனலில். நெக்ஸ்ட் நிறுத்தற்குறிகளை அறிதல். நிறுத்தற்குறிகள் எது சரியானது? ஆ யாராவது சாலையோரம் படுத்து கிடப்பது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட்.
ஊர் பெயர்களின் மருவுவை கண்டுபிடிக. புதுக்கோட்டை அப்படின்னா புதுகை. Option C Pudugai. ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. திருநெல்வேலி அப்படிங்கிறது நெல்லை. Option A Nellai. ஊர் பெயரின் மருவுவை எழுது. புதுச்சேரி அப்படின்னா புதுவை. Option B Puduvai. பொருத்தமான காலத்தை சுட்டுக. மாடுகள் இப்பொழுது புல் மேய்கின்றன. ஆப்ஷன் சி நிகழ்காலம். மாடுகள் இப்பொழுது புல் மேய்கின்றன அப்படிங்கிறது என்ன காலம் அப்படின்னா நிகழ்காலம். பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக. சரியான இணையை தேர்ந்தெழுதுக. கண்ணன் பாடுகிறான் நிகழ்காலம். ஆப்ஷன் ஏ நிகழ்காலம். கண்ணன் பாடுகிறாள் அப்படிங்கிறது நிகழ்காலம். நெக்ஸ்ட், பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக. சரியான இணையை தேர்வு செய்க. கண்ணன் படித்தான் இறந்த காலம். ஆப்ஷன் ஏ இறந்த காலம். கண்ணன் படித்தான் அப்படிங்கிறது இறந்த காலம். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. நீத்து பாகம் குடிக்க வா. நீத்து பாகம் அப்படிங்கிறது மேல் கஞ்சி குடிக்க வா. ஆப்ஷன் டி நீத்து பாகம் குடிக்க வா அப்படிங்கிறது மேல் கஞ்சி குடிக்க வா. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். Thank you.